வாழலாம், காயும் கனியும் இன்றி வாழலாம், உறவு முறையும் இன்றி வாழலாம், சுவாச காற்று இல்லாமல் வாழ முடியுமா என்ற எண்ணத்தை சிந்தையில் விதைத்து பல மரக்கன்றை மண்ணிலே பதித்து மரங்களை அழிக்கும் மனிதர்கிடையே மரங்களையே வளர்க்கும் மனிதன் இவர். மண்ணின் மகத்துவத்தை மரங்கள் அறியும். இவரும் மரங்களின் மகத்துவத்தை அறிந்தவர். தன் சந்திக்கும் தன் சந்ததிக்கும் சொந்து சேர்க்கும் மரங்களுக்கிடையே சுவாச காற்றை சேர்த்து வைக்கும் இயற்கை நேயர் இவர். நல்ல இதயம் கொண்ட பண்பாளர், பள்ளி ஆசிரியர், பர பரந்த மனம் கொண்ட கொடையாளர், காரியாபட்டி கண்டெடுத்த கல்வியாளர், அப்துல் கலாமை அவதரித்த முகமது ஆசிம். விளையாட்டு விலையாகும் என்பார்கள். இவர் விதைத்த எத்தனையோ மரம் இன்று விளையாட ஊஞ்சலானது. வார்பட்டிற்கு கிடைத்த வசந்த காலம் இவர். வருங்காலம் வரவிருக்கும் ஆயிரம் மரங்களை நட்டு வைத்து நல்ல புகழையும் பெற்றுவிட்டார். மரமும் மனிதரும் அமைப்பிற்கு மன்னரும் ஆனவர். மண்ணை மண்ணை பொன்னாக்கும் மகிமை பெற்றவர். ஊரில் உள்ள ஊரணிகள் இவரின் உருவத்தை சொல்லும்.
எந்த
குளிர்ந்திருக்கும் குளங்கள் இவரின் குணத்தை சொல்லும். பல பள்ளிக்கூடங்கள் இவரின் புகழை பாடும். ஏன் பல கோவில்கள் இவரை கொண்டாடும். காரணம் நான் சொல்கிறேன். பல கரைகளை இதுவர் நிறை செய்ய கணக்கில்லா மரம் நட்டு மரத்தின் மீது கொண்ட காதலால் பல மனங்களையும் வென்றுவிட்டார்.
என்னையா மியூட்ல போட்டிருக்கிய?
ஆய் நூறு நாள் அரசு வேலை ஒன்று கண்டு வழங்கினார் ஆய் அன்பளிப்பாய் ஆயிரம் மரக்கன்று.
மியூட்ல போட்டா அவங்களுக்கு எப்படி சவுண்டு கேட்கும்? தெரியல, விழுந்துருச்சு.
அந்த பாரியோ தேர் கொடுத்தார்.
எந்த ஏன் இப்பதான் விழுந்துருச்சு, அப்புறம் விழுந்தா?
இந்த பாரியோ இந்த பிரம்மனோ தேர் செய்ய மரமே கொடுப்பார்.
இது யாரு மியூட்ல வச்சிருக்கு?
ஆலமரத்தில் ஆழ்ந்த காதல் கொண்டு பல விருதுகளை பெறும் இவர் விருதுகளை பெற்றுள்ளார். நூறு சதவீதம் தேர்ச்சிக்கு தொல்காப்பியர் விருதும், தொண்டு செய்யும் பூமிக்கு பசுமை நாயகன் விருதும் ஏடுகளில் இடம்பெறாத இவரின் ஏற்றத்தில் ஒன்று.
சும்மா இருக்க வேற எடுத்து போட. யாரு ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் ஃபுல்லா ஹெச்டியா போட்டிருந்தாங்கன்னா ஃபுல்லா இருக்குல்ல.
குடும்ப வறுமையை தின்று வளர்ந்து உணவகத்தில் வேலை செய்து தன் உயர்கல்விக்கு உழைத்தவர்.
நான் இப்பதான் போட்டேன்.
இன்று பல மாணவர்களின் உயர்வுக்கு ஊக்கத்தொகையும் வழங்குகிறார்.
ஏன் அவ்வளோ பேசு.
உன்னத உள்ளம் படை படைத்த இவர் உலகமெல்லாம் போற்ற உயர்ந்து வாழ நம் உலகை காக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.